All the viewers, welcome to Knowledge Lumine Arivoli YouTube channel. Knowledge Lumine Arivoli viewers, அதிசய உயிரினங்களின் ஆச்சரியமூட்டும் தகவல் எனும் தலைப்பில் இன்றைய பதிவில் நாம் காணப்போகும் உயிரினம் Bears, கரடிகள். கரடிகள் பற்றி காணப்போகிறோம். கரடிகளினுடைய சுவாரஸ்யமான தகவல் காண்பதற்கு முன்னால் Knowledge Lumine Arivoli YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள்.
கரடி இனங்களிலேயே மிகப்பெரிய கரடி இனம் அலாஸ்கன் பழுப்பு கரடியின் துணையின கரடியாகும். இந்த கரடி வந்து துருவ கரடியாகும். இதன் அளவை பொறுத்து கிட்டத்தட்ட எழுநூற்றி இருபது கிலோகிராம் வரை இந்த கரடிகள் வளரும் ஆற்றல் கொண்டவை. இதன் எடை செவன் டுவெண்ட்டி கேஜஸ். இந்த கரடியின் பெயர் கோடியக் கரடி அல்லது துருவக்கரடி. கரடிகள் என்றாலே இவற்றை நாம் மிக எளிமையாக கண்டுவிட முடியாது. கரடிகளினுடைய கர்ப்பகாலம் ஏழு மாதங்கள் ஆகும். கரடிகள் பெரும்பாலும் குளிர் மிகுந்த பகுதிகளில் வாழும் தன்மை கொண்டவை. காரணம் இவர்களின் இவற்றின் உடலமைப்பு ஆகும். இவை பல மாதங்கள் உறங்கும் தன்மை கொண்டவை. அவ்வாறு உறங்குவதிலேயே பல மாதங்களை இவை கழித்துவிடும். துருவக்கரடிகளின் இதய துடிப்பு மிகவும் குறைந்துவிடும். இவ்வாறு சுயநினைவு இல்லாமல் இருக்கும் நிலையில்தான் இவை குட்டிகளை ஈனும் கரடிகள். இந்த துருவக்கரடிகள் ஒரு முறை குட்டிகளை ஈனும்போது ஒன்றிலிருந்து மூன்று குட்டிகளை ஈன்றெடுக்கும் ஆற்றல் கொண்டவை. கரடிகள் பெரும்பாலும் நாவல் பழத்தை மிகவும் விரும்பி உண்ணும் தன்மை கொண்டவை. விலங்கு இனங்களிலேயே அதிகமான கொழுப்புச்சத்து மிக்க உண விலங்கு கரடியாகும்.
வியூவர்ஸ், கரடிகள் என்பதை நாம் ஆங்கிலத்தில் Bears என்று கூறலாம். இவைகளின் உடலின் தோலானது மிகவும் கடினத்தன்மை கொண்டது. எனவே அதிகமாக குளிர் பிரதேசத்தில் கரடிகள் மிகவும் இலகுவாக வாழும் தன்மை கொண்டவை. கரடிகள் பாலூட்டி இனத்தைச் சேர்ந்தவையாகும். கரடிகள் பெரும்பாலும் தனக்கு உணவாக மாமிச உணவுகளை, மீன் போன்றவற்றையே பெருமளவில் உண்டு வாழும் தன்மை கொண்டவையாகும். பூச்சிகளையும் உண்ணும் தன்மை கொண்டவை. நாம் வாழும் இந்த பூமியில் நாம் பார்ப்பது கருப்பு கரடி. இது போலவே பூமியில் எட்டு வகையான கரடி இனங்கள் காணப்படுகின்றன. அதிகமான பனிப்பிரதேசங்களிலேயே கரடிகள் வாழும். இவற்றுள் நாம் பார்க்கும் இந்த கருப்பு கரடிகள் மணிக்கு முப்பத்தைந்து மைல் வேகத்தில் ஓடக்கூடிய ஆற்றல் கொண்டவை. ஒரு கரடியானது மற்றொரு கரடியின் முகத்தை அடையாளம் எளிமையாக காணக்கூடியவை. கரடிகளுக்கு மனிதர்களுக்கு இருப்பதை விட அதிகமான பற்கள். ஒரு கரடிகளுக்கு அதிகபட்சமாக நாற்பத்தி ரெண்டு பற்கள் இருக்கும்.
கரடிகளால் அதிவேகமாக மரம் ஏறவும் முடியும், அதிவேகமாக நீச்சல் அடிக்க முடியும் ஆற்றல் கொண்டவை. இதிலும் வெள்ளை நிறத்தில் நாம் காணும் பனிக்கரடிகளால் ஓய்வெடுக்காமல் நூறு மைல் தூரம் வரை நீந்திச் செல்லும் ஆற்றல் கொண்டவை. கரடிகள் எளிமையாக மரம் ஏறும் தன்மை கொண்டவை. இதனால் நீண்ட தூரம் நடந்து செல்லும் குணமும் கரடிகளுக்கு உண்டு. ஆசியாவில் உள்ள கருப்பு நிற கரடிகளுக்கு மற்ற வகை கரடிகளை விட மிகப்பெரிய காதுகள் உள்ளது. நாம் பார்ப்பது கருப்பு கரடிகள் தான். இந்த நாம் பார்க்கும் இந்த கரடிகள் மைசூரில் காணப்படுகின்றன. விருப்பமுள்ளவர்கள் எங்களுடைய மிகப்பெரிய மிருக காட்சி சாலை உள்ளது, வந்து காணலாம். வியூவர்ஸ், இன்றைய பதிவில் நாம் கரடிகள் பற்றிய பல சுவாரஸ்ய தகவல்கள் பார்த்தோம். இன்று நாம் பார்த்த பதிவின் தகவல் பிடித்தவர்கள் மற்றும் கரடிகளை பிடித்தவர்கள் வீடியோவை லைக் செய்யுங்கள். தொடர்ந்து மேலும் பலவிதமான உயிரினங்கள் பற்றிய தகவல்கள் பதிவிட்டுள்ளோம். காணாதவர்கள் அதிசய உயிரினங்களின் ஆச்சரியமூட்டும் தகவல் என்னும் பதிவில் சென்று காணவும். தொடர்ந்து இது போன்ற பல்வேறான உயிரினங்களின் தகவல்கள் அனைத்தையும் காண்பதற்கு Knowledge lumine Arivoli YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து பெல் ஐக்கானை கிளிக் செய்து கொள்ளுங்கள். Thank you for வாட்சிங் Knowledge lumine Arivoli YouTube channel. Bye yours Ilango.